தொலைக்காட்சி ஊடாகவும் இணையத்தின் மூலமாகவும் பார்த்து கொண்டிருக்கிற சத்தியவசன நேயர்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கின்றேன். இன்றைய நாளிலும் கடந்து வந்த பாதையில் கற்றுக்கொண்ட சில காரியங்களை குறித்து உங்கள் முன்பதாக பேச விரும்புகிறேன். ஒரு சிலரின் நன்மையான செயல்பாடுகளும் சிலரின் தீமையான செயற்பாடுகளும் எங்கள் வாழ்க்கையில் காணக்கூடியதொன்றாக, செவிகளில் கேட்கக்கூடிய ஒன்றாக காணப்படுகிறது. ஒரு சிலர் நடந்து கொள்கின்ற விதங்கள் எங்களை பிரமிக்க வைக்கின்றது. அதே போல எங்கள் முகங்களை திருப்பிக் கொள்ளவும் கோபமடைய செய்கின்றதாகவும் காணப்படுகின்றது. இதன் பின்பதாக நாங்கள் அவர்களோடு பேசுவதும் உறவுகள் அங்கே தொடர்வதும் குறைந்து போகிறது. இல்லாவிட்டால் அதிகமாக எங்கள் உறவுகள் அவர்களோடு இன்னும் மேலாக வளரக்கூடியதாக இருக்கின்றது. இன்னும் விளக்கமாக சொல்வேனானால், நல்ல செயல்களை செய்கிற ஒரு சிலரை பார்க்கும் பொழுது அவர்களிடமிருந்து நாங்கள் நல்ல காரியங்களை கற்றுக்கொள்ளக்கூடியதாய் இருக்கும். எங்களுடைய வாழ்க்கையில் சில காரியங்கள் குறைவுபட்டு போயிருக்கும் பொழுது, இன்னும் நல்ல காரியங்கள் எங்களுக்குள் நாங்கள் வளர்க்கும் பொழுது, நல்லதை வெளிப்படுத்தும் பொழுது அதில் வளர்ச்சி அடைந்தவர்களாக இருப்போம். அதே நேரத்தில் பிழையான வாழ்க்கை முறை, தீய காரியங்களை, பிழையான முன்மாதிரிகளை செயல்படுத்துவர்களை பார்த்து அதிலும் நாங்கள் கற்றுக்கொள்ளக்கூடியதான காரியங்களை அதிகமாக காணப்படுகிறது. ஆகவே என்னுடைய அன்றாட வாழ்க்கையில் நாங்கள் ஒவ்வொரு நிமிடமும் நிறைய காரியங்களை கற்றுக்கொள்ளத்தக்கதாக நம்முடைய சமுதாயமும் சுற்றுச்சூழலும் அங்கே காணப்படுகிறது. இப்படியாக வேதத்திலே ஒரு பகுதியை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எல்லோருக்கும் தெரிந்த இரண்டு நபர்கள், ஈசாக்கின் பிள்ளைகளான ஒன்று ஏசா, மற்றவர் யாக்கோபு. இவர்களிலே ஏசாவை குறித்து பார்க்க போகின்றோம். ஏசாவை குறித்து சொல்ல போனால், அவர் ஒருவேளை உணவுக்காக மூத்த புத்திர பாகத்தை தன் இளைய சகோதரியிடம் இழந்தவர். ஆனால் யாக்கோபோ மூத்த சகோதரின் புத்திர பாகத்தை கூளை காட்டி ஏமாற்றி பெற்றவர். ஏசாவை குறித்து இன்னும் சொல்ல போனால், பெற்றோருக்கு விருப்பமில்லாத திருமணத்தை செய்து கொண்டவர். ஏசாவின் வாழ்க்கையிலே மறக்க முடியாதபடி அவருடைய சகோதரனான யாக்கோபு ஏசாவின் ஆசீர்வாதத்தை தட்டி சென்றதுடன் தன் தகப்பனை ஏமாற்றி தன் சகோதரனுடைய முழு ஆசீர்வாதத்தையும் பறித்து கொண்டதின் நிமித்தம் சகோதரனை கொலை செய்ய வேண்டும் என்ற வைராக்கியமும் ஏசாவுக்கு உருவாகியது. ஏசாவுக்கு பயந்து தான் கொலை செய்து பட்டு விடுவேன் என்று பெற்றோரை விட்டு பிரிந்து தன் மாமன் வீட்டுக்கு ஓடி போகிறார் யாக்கோபு. இது எங்களுக்கு அறிந்த சம்பவமாயிருக்கிறது. இப்படியாக காலம் கடந்து அங்கே நாட்கள் கடந்து யாக்கோபு பல மடங்கு வசதி உடையவராக அங்கே காணப்படுகிறார்.
தன்னுடைய சகோதரனை பார்க்க முகமுகமாக அவர் அங்கு பயணப்பட்டு வருவதாக தன் ஊழியக்காரர்களிடம் முன் அறிவித்தல் அங்கே யாக்கோபு கொடுக்கிறார். அதையடுத்து ஏசா என்ன செய்கிறார்? 400 பேர்களோடு அங்கே எதிர்கொண்டு வருவதை கேள்விப்பட்டு யாக்கோபு பயந்து ஏசாவின் மனதை கவர்வதற்காக வெகுமதிகளை அனுப்புகிறதை நாங்கள் ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலிருந்து 15ஆம் வசனத்தில் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. 200 வெள்ளாடுகளையும் 20 வெள்ளாட்டு கடாக்களையும் 200 செம்மறியாடுகளையும் 20 ஆட்டுக்கடாக்களையும் பால் கொடுக்கிற 30 ஒட்டகங்களையும் அவைகளின் குட்டிகளையும் 40 கடாரிகளையும் 10 காளைகளையும் 20 கோழிகை கழுதைகளையும் 10 கழுதை குட்டிகளையும் பிரித்தெடுத்து முன்னே வெகுமதிகளை அனுப்பி யாக்கோபு என்ன செய்கிறார்? பின்னாக தன் குடும்பத்தோடு செல்லுகிறதை நாங்கள் வேத வசனத்தில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. வெகுமதிகளை ஏற்றுக்கொள்ளாது தன் சகோதரன் தன்னை கொலை செய்து விடுவார் என்ற பயத்தோடு இருந்த யாக்கோபுக்கு நடந்தது என்ன? வசனம் சொல்லுகிறது, ஏசா எதிர்கொண்டு வந்தபோது யாக்கோபு 7 தரம் பணிந்து தன் சகோதரனும் கிட்ட சேர்ந்த போது ஏசா செய்த காரியம், அவனை கட்டி தழுவி முத்தமிட்டான். வேதம் அப்படியாகத்தான் சொல்லுகிறது, கட்டி தழுவி முத்தமிட்டான். ஏதோ நடந்துவிடும் என்று நினைத்த போது நடந்தது வேறு விதமாய் இருந்தது. இந்த சம்பவத்திற்கூடாக நாங்கள் ஏசாவிடமிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய காரியங்கள் மூன்றினை நாங்கள் பார்க்க போகின்றோம். முதலாவதாக, ஏசா தன் சகோதரனை மன்னித்தான். யாக்கோபு தன்னை வஞ்சித்து தன்னுடைய ஆசீர்வாதங்களை பறித்து கொண்டான் என்று அறிந்திருந்தும் அவன் தன் சகோதரனான யாக்கோபை மன்னித்தான். இது ஒரு நல்ல குணத்தை அங்கே வெளிப்படுத்துறதாக இருக்கிறது. யாக்கோபை தன் தகப்பன் ஆசீர்வதித்த நிமித்தம் ஏசா யாக்கோபை பகைத்து, என் தகப்பனுக்காக துக்கிக்கும் நாட்கள் சீக்கிரமாய் வரும் போது அப்பொழுது என் சகோதரனாக யாக்கோபை கொன்று போடுவேன் என்று ஏசா தன் இருதயத்தில் சொல்லிக் கொண்டான் என்று சொல்லி ஆதியாகமம் 27ஆம் அதிகாரம் 41ஆம் வசனத்தில் நாங்கள் பார்க்கக்கூடியதா இருக்கிறது. ஆயினும் ஏசா தன் சகோதரனாகிய யாக்கோபை மன்னித்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இரண்டாவதாக, ஏசாவிடத்தில் காணப்பட்ட நல்ல குணம் வெகுமதியில் பிரியமாயிருக்கவில்லை. வசனங்கள் அங்கே அப்படியாகத்தான் சொல்லுகிறது. அப்பொழுது அவன் எனக்கு எதிர்கொண்டு வந்து அந்த மந்தையெல்லாம் என்னத்துக்கு என்றான். அதற்கு அவன், என் ஆண்டவனுடைய கண்களில் எனக்கு தயவு கிடைக்கிறதுக்கு என்றான். அதற்கு ஏசா, என் சகோதரனே, எனக்கு போதுமானது உண்டு, உன்னுடையது உனக்கு இருக்கட்டும் என்றான்.
யாக்கோபு இந்த இடத்திலும் கூட தந்திரமாக செயல்படுவதை காணக்கூடியதாய் இருக்கிறது. என் சகோதரனை காணும் முன்பதாக வெகுமதிகளை முன்னதாக அனுப்பி அதன் பின்பதாக தன் சகோதரனை சந்திக்க முயற்சி செய்கிறான். ஆனால் நடந்தது என்ன? ஏசா வெகுமதியில் பிரியமாய் இருக்கவில்லை. மூன்றாவதாக யாக்கோபு சுயாதீனமாய் வாழ அவர் அவனை விட்டு விடுகிறவனாய் இருக்கிறான். ஏசா ஒரு இடத்துக்கு தலைவனாய் இருந்ததினால் தன் சகோதரனை தன் வாழும் தேசத்துக்கு தன்னோடு வரும்படி அழைத்த பொழுது அதற்கு யாக்கோபு அதை விரும்பவில்லை என்பதை உணர்ந்த பின் அவன் வழியிலே அவனை விட்டு விட்டான். அன்பானவர்களே, ஏசாவில் காணப்படும் நல்ல குணங்கள் மூன்றை நாங்கள் பார்த்தோம். தன் சகோதரனால் சிரேஷ்ட புத்திரப்பாகத்தை இழந்த தனக்கு வரவேண்டிய அந்த ஆசீர்வாதத்தை இழந்து கோபப்பட்டு வைராக்கியத்தோடு இருந்தாலும் அவனிலே முதலாவதாக சகோதரனை மன்னிக்கிற அந்த குண நலத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நாம் எப்படி இருக்கிறோம்? இரண்டாவதாக அவன் வெகுமதியில் பிரியமாயிருக்கவில்லை. அங்கே மூன்றாவதாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது, யாக்கோபு சுயாதீனமாய் வாழ அவர் அவனை விட்டு விடுகிறவனாயிருக்கிறான். நமது வாழ்க்கையில் நாம் யாருக்காவது ஒரு பணம் அல்லது பொருள் மூலமாக உதவி செய்திருப்போமே ஆனால் நாங்கள் பல காரியங்களை எதிர்பார்க்கிறவர்களாக இருக்கிறோம். அவங்க எங்களுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும், எங்களை முன்னதாக வைக்க வேண்டும், எங்களை அங்கே போற்றி புகழ வேண்டும் என்று சொல்லி. பிரியமானவர்களே, அப்படி அல்ல. ஒருடைய வாழ்க்கை பிழையாய் இருக்கும் பொழுது நாங்கள் அவர்களை குறித்து எத்தனையோ காரியங்களை நாங்கள் பேசுகிறோம். அவர்கள் எங்களுக்கு முன்பதாக ஒரு பாட புத்தகத்தை போல் இருக்கிறார்கள். எங்களுடைய பிழை கூட சில நேரம் எங்களுக்கு தெரியாமல் போகக்கூடியதாய் இருக்கும். ஆனால் எங்கள் முன்னாக இருக்கும் ஒரு சிலரை பார்த்து எங்களை சரி செய்யக்கூடியதாக இருக்கிறது. அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய காரியங்கள் அநேகம் இருக்கின்றது. அது எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுக்குள் இருக்கும் சில குறைகளை நிவர்த்தி செய்ய அந்த காரியங்கள் எங்களுக்கு போதுமானதாய் இருக்கிறது. அன்பானவர்களே, நாங்கள் சற்று எங்களை ஆராய்ந்து பார்ப்போம். நாங்கள் இந்த வெளி செபிப்போமாக. மகா கிருபை நிறைந்தவரே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி. இந்த புதிய நாளிலும் இப்படியான ஒரு சிந்தனையை சிந்திக்கத்தக்கதாக நீங்கள் கிருபை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி. எப்படியாக ஏசா தன்னுடைய குணநலத்தை வெளிப்படுத்தினாரோ அதே போல எங்களோட வாழ்க்கையிலும் நாங்களும் நல்ல குணநலன்களை வெளிப்படுத்த நீங்கள் கிருபை கட்டளையிடுங்க. விசேஷமாக நல்ல குணங்களை நாங்கள் வெளிப்படுத்தும் பொழுது எங்களை பார்க்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே அதை பின்பற்றக்கூடியதாக எங்களுடைய வாழ்க்கை முன்மாதிரியாய் நல்ல முன்மாதிரியாய் இருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இதோ செவிமடுத்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நன்றி. ஒவ்வொருவரையும் பலப்படுத்துங்க, திடப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபித்து நிற்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை விரும்புகிறவராயிருக்கிறார். ஆமென்.